தமிழ்-சிங்கள பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஐரோப்பிய ஒன்றியத்தை தமிழ் தாய்மார்கள் வலியுறுத்துகின்றனர். 16 ஆண்டுகால மௌனம் தீர்வாக இருக்க முடியாது. வணக்கம். காணாமலாக்கப்பட்ட தமிழர்களின் தாய்மார்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் எழில். தமிழ்-சிங்கள பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஐரோப்பிய ஒன்றியத்தை தமிழ் தாய்மார்கள் வலியுறுத்துகின்றனர். 16 ஆண்டுகால மௌனம் தீர்வாக இருக்க முடியாது. இன்று நாம் உங்கள் முன் ஒரு மிக முக்கியமான, உணர்வுபூர்வமான விடயத்தினை கொண்டு வந்துள்ளோம். 2009ஆம் ஆண்டு தமிழீழப் போரின் இறுதிக் காலகட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட தங்களது பிள்ளைகளை 16 ஆண்டுகளாகத் தேடி வருகிற தமிழ் தாய்மார்களின் இதயபூர்வமான அழைப்பு இது. யூன் 14, 2025 அன்றுடன் 3036வது நாட்களாக வவுனியா நீதிமன்றம் முன்பு ஏ-9 வீதியில் போராட்டத்தை தொடர்ந்து வரும் காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் உலகத் தலைமைகள் அனைவருக்கும் மௌனம் ஒரு தீர்வாக இருக்க முடியாது என்பதையே வலியுறுத்துகிறார்கள்.
கையில் ஒப்படைத்த
கடத்தப்பட்ட வெள்ளை பிள்ளைய எத்தனை வணிகமாயில இருக்கிறான்.
இதே நேரத்தில் இந்த தாய்மார்கள் ஒரு விடயத்தினை இங்கே நினைவு கூறுகின்றார்கள். யுத்த காலத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு கிடைக்கும் என வாக்குறுதி அளித்தது. இந்தியா, சோனியா காந்தி உள்ளிட்ட தலைவர்களும் இதையே கூறினர். ஆனால் இன்று 16 ஆண்டுகள் கடந்தும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேறவில்லை. காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்களின் இந்த உணர்வு பூர்வமான முழுமையான அறிக்கையை திரு ராஜ்குமார் அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கினார். அதனை இங்கே பார்க்கலாம்.
சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். தமிழ் சிங்கள பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஐரோப்பிய ஒன்றியத்தை தமிழ் தாய்மார்கள் வலியுறுத்துகின்றனர். 16 ஆண்டுகால மௌனம் தீர்வாக இருக்க முடியாது. போரின் இறுதிக்கட்டத்தின் போதும் அதற்கு பின்னரும் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளின் தமிழ் தாய்மார்களாகிய நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் மனமார்ந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். இன்று 3036வது நாட்களாக வவுனியா நீதிமன்றத்துக்கு முன் ஏனையின் வீதியில் அமைந்துள்ள எங்கள் போராட்ட பந்தலில் எங்கள் பயணம் தொடர்கிறது. எங்கள் குழந்தைகளின் கண்டுபிடிக்க வேண்டும் என தவிப்பதோடு மட்டுமின்றி இனப்படுகொலையிலிருந்து எதிர்கால தலைமுறையினை பாதுகாக்கவும் தமிழர் இறையாண்மைக்கு சர்வதேச ஆதரவை கோரவும் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் அவர்கள் ஒரு காலத்தில் எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அழைப்பு விடுக்கவும் நாங்கள் கூடுகிறோம். இலங்கை அரசுக்கு அதன் பின்னணியில் இருந்த பங்களிப்பாளர்களுக்கும் ஓர் அரசியல் தீர்வு தேவை என யுத்தத்தின் போது ஐரோப்பிய ஒன்றியம் வாக்குறுதி அளித்தது. இந்தியாவின் சோனியா காந்தி உட்பட தமிழர்களுக்கு அரசியல் உரிமை கிடைக்கும் என சென்னை மண்ணிலேயே கூறப்பட்டது. ஆனால் இன்று வரை எந்த தீர்வும் இல்லை. எங்கள் கண்ணீர் மட்டுமே தொடர்கிறது. இன்று அமைதிக்கு பதிலாக இலங்கையில் வடக்கு கிழக்கில் இராணுவ ஆக்கிரமிப்பின் கீழ் உள்ளது. புலனாய்வு அமைப்புகள் பொதுமக்கள் வாழ்க்கையை ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதே நேரத்தில் அரசுடன் தொடர்புடைய போதைப்பொருள் வலையமைப்புகள் மற்றும் பாலியல் சுரண்டல் தமிழ் இளைஞர்களையும் பெண்களையும் அச்சுறுத்துகின்றன. நாம் காண்பது அமைதி அல்ல, அது இனப்படுகொலைக்கான இயல்பாக்குவது ஒன்றாகும். நாங்கள் இனி தமிழ் அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கையை வைக்கவில்லை. அவர்கள் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வது என்று தெரிகிறது. அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையும் தைரியத்தையும் சர்வதேச ஈடுபாட்டின் மூலம் இறையாண்மையை பெற்ற பிற ஒடுக்கப்பட்ட நாடுகளிலிருந்து கற்றுக்கொண்ட எந்த முயற்சிகளையும் காட்டவில்லை. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுப்பேற்க வைக்கவோ அல்லது போருக்கு பிறகு தமிழ் மக்கள் அனுபவித்த துரோகத்தை சர்வதேச சமூகத்துக்கு நினைவூட்டவோ தவறிவிட்டனர். தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள ஒவ்வொரு தமிழரும் எழுந்து சர்வதேசத்தை மறு ஈடுபாட்டை கோர வேண்டும். மற்றும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், ஒரு காலத்தில் செயலில் பங்கு வகித்த ஐக்கிய ராஜ்யத்தை நாங்கள் குறிப்பாக அழைக்கிறோம். அரசியல் தீர்வு இல்லாமல் இராணுவ தீர்வு இருக்கக்கூடாது என்று முன்னாள் பிரதமர் டொனி பிளேயர் சரியாக அறிவித்தார். அந்த ஞானத்தை இன்று நினைவு கூற விரும்புகிறோம். நாங்கள் ஒரு உண்மையான தெளிவை சொல்கிறோம். தமிழர் இறையாண்மை மட்டுமே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முழு குடிமக்களுக்கும் நிலையான அமைதியை கொண்டு வரும். இறையாண்மை இல்லாமல் எதுவும் நிலைத்திருக்க முடியாது. ஒவ்வொரு ஐரோப்பிய தூதரகம் மற்றும் பணியை எங்கள் வேண்டுகோளுடன் அணுகுகிறோம். மௌனம் முடிவுக்கு வர வேண்டும். எமது குழந்தைகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். நமது தாயகம் சுதந்திரமாக இருக்க வேண்டும். துக்கப்படும் ஆனால் தளராத தாய்மார்களின் குரல்கள் ஒருபோதும் அடக்கப்படாது. நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் எழில். நன்றி, வணக்கம்.